ஒருமுறை ஒரு மிக அழகிய தேனீ ஒன்று காட்டில் வாழ்ந்து வந்தது. அது எப்போதும் தன்னை பற்றி மிகவும் பெருமையாகவே எண்ணிக்கொண்டிருந்தது. தன் அழகில் கர்வம் கொண்டு இருந்தது. ஒரு நாள் அது பறந்து செல்லும் வழியில் ஒரு குட்டி யானையை கண்டது. அது அந்த யானையின் அருகே சென்று அதன் காதில் அமர்ந்தது. ஏய், யார் நீ?
நான் தான் இந்த காட்டுல மிகவும் அழகிய தேனி. உனக்கு என்னை தெரியலையா? உனக்கு பெரிய குண்டான உடம்பா இருக்கே. ஆனால் என்னுடைய இந்த அழகிய மெல்லிய இறகைகள் எனக்கு பெருமை தருகின்றன.
அப்படியா? உன்னை சந்தித்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நீ எங்க போகிறாய்?
இந்த அழகிய இறக்கையை கொண்டு நான் எங்கு வேண்டுமானாலும் செல்ல முடியும். உன்னால் அது முடியாதே. ஆனால் நமக்கு ஒரு ஒற்றுமை உண்டு. உனக்கு நீண்ட துதிக்கை உண்டு, எனக்கு நீண்ட வாய் உண்டு.
அடக்கமான அந்த குட்டி யானை தன் தலையை அசைத்தது.
என்னுடைய அழகான நீண்ட வாயால் என்னால் பூவிலிருந்து தேனை உறிஞ்ச முடியும். ஆனால் உன்னால் அது முடியாதே. அதனால் உன்னை விட நானே உயர்ந்தவன்.
தேனி சொன்னதும் பலத்த காற்று வீசியது. பின்னர் அது ஒரு பெரும் புயலாக மாறியது. இலைகள், தழைகள், குப்பைகள் காற்றில் பறந்தன. அந்த சிறிய தேனியால் அந்த பலத்த காற்றை எதிர்த்து நிற்க முடியவில்லை. அது காற்றில் அடித்துச் செல்லப்பட்டது.
என்னை யாராவது காப்பாத்துங்க, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க.
குட்டி யானை தேனீக்கு உதவுவதற்காக திரும்பிய போது தேனி குப்பைகளுடன் காற்றில் அடித்துச் செல்லப்பட்டு மறைந்தது. குட்டி யானை தன்னுடைய கொழுத்த உடம்பையும் தன் இதயத்தின் சிறிய வருத்தத்தையும் கொண்டு தன் வழியே சென்றது.
கர்வம் என்றும் ஆபத்தையே தரும்.